ஆஹ் நம்ம நீர் முத்திரை அப்படிங்கக்கூடியது இந்த நேரத்துல நம் நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முத்திரை நீர் முத்திரை. அப்புறம் வந்து உஷ்ண சமச்சீர் முத்திரை. இரண்டு முத்திரைகள் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய முத்திரைகள் குழந்தைங்களா. நீர் முத்திரை செய்து நிறைய பேரு நல்ல பலன் பெற்றிருக்கிறதாக எனக்கு ஆஹ் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நாட்டு மக்கள் எல்லாரும் நலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம இதை இந்த பதிவை போடுறோம். இதுல ஒரு நூறு பேரோ முந்நூறு பேரோ ஐநூறு பேரோ அந்த பலன் பெறதைங்காட்டி நாட்டு மக்கள் எல்லாரும் பலன் பெறணும். இந்த நேரத்துல ஆஹ் நாட்டுல அங்க வெப்பம் குடிச்சு இங்க வெப்பம் குடிச்சு அங்க வெப்பம் குடிச்சு அப்படின்றாங்க. நீங்க நீர் முத்திரை செய்து மூன்று நாளையில ஓரிரண்டு நாட்களில் நாடு முழுவதும் நல்ல மழை பெய்யும் குழந்தைங்களா. எப்படி வந்து முன்னிக்கடலை சுருக்கி அப்படிங்கக்கூடிய பாடலுக்கும் ஆழிமலை கண்ணா அப்படிங்கக்கூடிய பாடல், ஒன்று திருப்பாவையில உள்ளது, இன்னொன்று திருவெம்பாவையில உள்ளது. இந்த இரண்டும் எப்படி வந்து மழை வேண்டி அமிர்தவர்ஷினி ராகத்துல பாடும்போது எப்படி மழை வேண்டி இவைகள் பலன் தருகின்றதோ அது மாதிரி உங்களுக்கு இவைகள் நல்ல பலன் தரும். உஷ்ண சமச்சீர் முத்திரை இந்த இதான் இதான் அவங்க ரெண்டு கையிலும் வைக்கக்கூடியது. வழக்கம் போல முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும், தொடைக்கு மேல வச்சுக்கணும். ஆஹ் சீரான மூச்சு விட்டுட்டு இருபது நிமிட நேரம் உங்களுடைய உடல் வெப்பநிலை அட்மாஸ்பரிக் வெளி வெப்பநிலையோடு ஒத்து போகக்கூடிய அளவிற்கான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை இது செய்யும். இது பேரு உஷ்ண சமச்சீர் முத்திரை. ஆஹ் இந்த உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் இது குணப்படுத்தும் வலிமை வாய்ந்தது குழந்தைங்களா. இது உஷ்ண சமச்சீர் முத்திரை. அப்புறம் நீர் முத்திரை. இந்த இரண்டு முத்திரைகளையும் நீங்க தொடர்ந்து செய்து வாங்க. ஆஹ் இது வந்து மிகுந்த ஆற்றலும் பலனும் உள்ளது. வீட்டுல தவறாம திருவெம்பாவை திருப்பாவை பாடல்கள் படிங்க. அதுல வந்து முன்னிக்கடலை சுருக்கி அப்படிங்கக்கூடியதும் ஆழிமலை கண்ணா அப்படிங்கக்கூடிய பாடலும் மழை வருவதற்கான பதிகங்கள். நீங்க மொத்தமா இருபது இருபது நாற்பது பாடல் படிச்ச, ஆமா இருபது முப்பது திருப்பாவை முப்பது பாடல், திருவெம்பாவை இருபது பாடல், ஐம்பது பாடல் ஒரு தடவை மனப்பூர்வமாக உலக நன்மைக்காக வேண்டி நமது சுயநலத்திற்காக வேண்டி குடித நீர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம படிப்போமே அது மாதிரி. அது படிக்க முடியாதவங்க குறைஞ்சபட்சம் நீர் முத்திரை உங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு நீர் முத்திரையும் உஷ்ண சமச்சீர் முத்திரையும் செய்யுங்க. உணவுல வந்து உம் இயல்பாக வெள்ளரி பிஞ்சு, நுங்கு, பதநீர், இளநீர் இவைகள்லாம் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களை ஆற்றல் மிக்கதாக ஆக்கும். அளவுக்கு அதிகமான பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். எம்பெருமான் எல்லாருக்கும் மழையை கொடுத்து அந்த உஷ்ணத்திலிருந்து எல்லாரையும் பாதுகாப்பு பண்ண வேண்டும் அப்படிங்கக்கூடியதை நான் செஞ்சிருக்கிறேன் குழந்தைங்களா. நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க.